ஆரஞ்சு கலர் பண்ணலாம். இதுக்காக ரேசன் அரிசியை வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் குருணை மாதிரி. இதில் வந்து கேசரி பவுடர் ஆரஞ்சு கலர் இதை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கம்மியாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து நல்ல கலர் ரொம்பவே டார்க்காக கிடைக்கும். நீங்கள் இதை கோலப்பொடியில் ட்ரை பண்ணிங்கன்னா அது கலர் டல்லாக தான் கிடைக்கும். அரிசி மாவில் கலந்து பாருங்கள், இது ரொம்ப டார்க்காக நல்லா இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்தது நல்லா டார்க்கான எல்லோ கலர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு சேம் அரிசி மாவு வந்து எடுத்துக்கோங்க, ரேஷன் அரிசி. அதில் வந்து மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கலர் வந்து ரொம்ப டார்க்காக கிடைக்கும். இது வந்து இந்த ஆரஞ்சும் எல்லோவும் நீங்கள் அரிசி மாவில் மிக்ஸ் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப டார்க்காக கிடைக்கும். டார்க்கான ஒரு ரெட் கலர் வந்து பார்க்கலாம். இதுக்கு சேம் அரிசி மாவு வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்ல ஒரு ஒரு டார்க்கான ஒரு ரெட் கலர் குங்குமம் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நார்மலாக மிக்ஸ் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். அதில் வந்து மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேம் அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு கலர் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி மறுபடியும் கொஞ்சம் குங்குமம் வந்து போட்டுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கலர் வந்து நல்லா டார்க்காக பிடிச்சிக்கும். ரொம்ப டார்க்காக இருக்கும் ஒரு ரெட் கலர். இதை வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது கடையில் வாங்கின கலர் பொடியை வந்து எப்படி நம்ம குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு கோலம் மாவு வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து கடையில் வாங்கின ரொம்ப நைஸான கலரு. உ உப்பு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும் இதோட ஃப்ளோ. ஃபஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சமாக போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம அதே மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கலர் வந்து கம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப இன்னும் கொஞ்சம் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா டார்க்காக கிடைக்கும். இது ஒரு ஷேடு. இதே பொடியை வச்சு இன்னும் டார்க்கான கலரும் நம்ம ரெடி பண்ணலாம். அதுவும் எப்படின்னு பார்க்கலாம். இது இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு பொடியிலே நம்ம இவ்வளோ ரெடி பண்ணிட்டோம். இப்போது அதே ரோஸ் கலர் பொடியை வச்சு நம்ம இன்னும் டார்க்கான ஒரு கலர் ரெடி பண்ணலாம், கடையில் வாங்கின பொடியை வச்சு. இதுக்கு மணல் வந்து சேர்த்துக்கோங்க. அதே ரோஸ் கலர் பொடியை வந்து இதில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயும் தண்ணி ஊற்றி சேம் அதே மாதிரி எல்லாமே ஒரே மெத்தட் தான். சில கலருக்கு மட்டும் நம்ம செய்கிறது மாறும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்சோண்டு அந்த கலர் பொடியை வந்து போட்டுட்டு மிக்ஸ் பண்ணும்போது இது வந்து அதை விட டார்க் கலர் கிடைக்கும். நல்ல ஒரு திக்கான ஒரு ரோஸ் கலர் கிடைக்கும். வீடியோவில் வந்து டல்லாக தெரியுது.
நேரில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இது நல்லா டார்க் கலரில் கிடைக்கும். இப்போ ஒரே கலரை வச்சு நம்ம ரெண்டு ரெடி பண்ணிட்டோம், ரெண்டு மெத்தடில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.